சிவாய் நம. ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. வக்ர பெயர்ச்சின்னா Guru Bagawan வந்து தான் ராசியிலேருந்து அடுத்த ராசியா இருக்க கடக ராசிக்கு பெயர்ச்சிக்கிறதுக்கு நான் உன் ராசிக்கு வரப்போறேன், வந்து இந்தந்த பலன்களை வாரி வழங்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தை கொடுக்கறதுக்கு தான் பெயர்ச்சி, வக்ர பெயர்ச்சி. ஒரு வருஷத்துக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே இருக்கும். Guru Bagawan மிதுன ராசியில இருக்காரு. அப்ப அந்த மிதுன ராசியில Guru Bagawan இருக்கும்போது இந்த வக்ர பெயர்ச்சின்னா அவர் நிலையா ஒரு இடத்துல உட்கார்ந்து நம்மளுக்கு என்னென்ன பலன்களை தரப்போறாரு, எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போறாரு, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு நஷ்டத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பாக்குறது தான் இந்த வக்ர பெயர்ச்சியுடைய தன்மை. Guru Bagawan ஒரு ஜாதகத்துல யோகமா இருந்தாருன்னா வீடு, நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனம், கல்யாணம், கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவனுக்கு ஒரு குழந்தை. குருனா குழந்தை, குருனா தங்கம். யார் யாரு தங்கங்க வாங்க போறாங்க, எந்தெந்த ராசிக்காரங்க தங்கத்தை வந்து விற்க போறாங்க, அடமானம் வைக்க போறாங்க, எந்த ராசிக்காரங்க தங்கத்தை அடமானம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு குரு பலன் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இப்படி குரு பகவானுடைய பலன் நம்மளுக்கு தெளிவா கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன வழிபாடுகள் பண்ணணும், அந்த குரு பலன் கிடைக்கிறதுக்கு நம்மளை எப்படி பக்குவப்படுத்தணும், எந்த சாமியை வழிபடணும், எப்படி வழிபடணும். Guru Bagawan பெயர்ச்சி வந்து சொல்ல போனா எல்லா ஜாதகத்துக்குமே நல்லதுதான் கொடுக்க போறாரு. நலிஞ்சவனை உயர்த்தி கொடுப்பாரு, குப்பை மேட கோபுரமாக்கி கொடுப்பாரு. குலதெய்வத்தையும் வழிபட்டு வந்தா குரு பகவானுடைய பெயர்ச்சி, அது வக்ர பெயர்ச்சியோ இல்ல சாதா பெயர்ச்சியோ, நம்ம வாழ்க்கையில குருவுடைய கடாட்சியம் கடைக்கண் பார்வை பட்டுட்டாலே நம்ம வாழ்க்கை யோகம்தான். நிறைய பேர் இன்னைக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணம் குரு பலன் இல்லாம தான். திருவண்ணாமலையை எடுத்துக்கோங்க, கிரிவல பாதையில இன்னைக்கு சந்நியாச கோலத்துல தவ கோலத்துல இருக்கக்கூடியவங்களுடைய தன்மைக்கு காரகனும் குருதான். ஒரு ஜாதகத்துல ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான்னா, யாசகம் வாங்குறான்னா, அவங்களுக்கு ஜாதகம் உல்டாவா போனாலும் யாசகம் வாங்கணும், அது Guru Bagawan கெட்டு போனா. குரு பகவானும் நம்ம முருகக்கடவுளும் ஒண்ணு. ஜாதக ரீதியா குரு வக்ர பயிற்சி ஆகுறது சந்திரனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசியில. குரு சந்திர யோகம்னா சூப்பரான நேரம். மகர ராசிக்கு அதிபதி அதி தேவத எம்பெருமான் சனி ஈஸ்வர பகவான். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாவது வீட்டுல தான் Guru Bagawan வக்ர பெயர்ச்சி கடகராசியில ஆகுறாரு. கர்ம பலனா அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க இந்த மகர ராசிக்காரங்க.
சிறு வயதிலிருந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்ட ஜாதகம் யாருன்னா அது மகர ராசிக்காரங்க தான். பெண்கள் தான் பாவம். மகர ராசிக்கார பொறுத்த வரைக்கும் ஆண்கள் சுகபோகி, பெண்கள் தாம் குடும்பம், தாம் கணவர், தாம் பிள்ளைகளுக்காகவே அர்ப்பணிச்ச உத்தம புதல்விகள் மகர ராசிக்கார பெண்கள். ஒரு கட்ட கால வயசுல மகர ராசிக்காரர்களுக்கு குரு தசை நடக்கும். அந்த குரு தசையோடைய தன்மை தான் இப்ப மகர ராசியில வக்ர பெயர்ச்சி. மகர ராசி உள்ள பெண்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேறு, தேவையில்லாத தப்பான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆள்பட்டிருக்கக்கூடிய தருணம் உண்டு. மகர ராசியில உள்ள பெண்கள் ஏமாறுவீங்க. அது தன்னிச்சையா ஏமாறுவீங்க. யார்கிட்ட ஏமாறுவீங்கன்னு தெரியுமா? உங்களுடைய வேலை பார்க்கிறவங்களுடைய அமைப்பு, இல்ல ஏதாவது ஒரு சித்தர்கள் கிட்ட, ஒரு மகான்கள் கிட்ட, இல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட, ஒரு குறி சொல்றவங்க கிட்ட நீங்க ஏமாறுவீங்க. மகர ராசிக்காரங்க என்னத்தை தின்னா இந்த பித்து தெளிவாகும் சொல்லி ஆடி ஓடி அலைஞ்சிருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு ஒரு கட்ட காலத்துல உண்டு. மகர ராசி பெண்ணை கிட்ட மத்தவங்க எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க. மகர ராசி பெண்களுடைய தன்மை வந்து பாத்தீங்கன்னா தெய்வ கடாட்சியம் உடையவங்க. வாய்க்கு ருசியா சாப்பாடாக்குறதுல அவங்கள தவிர வேற யாரும் கிடையாது. கணவனை சுமந்துக்கிட்டு கல்லு மண்ணு சுமந்தாது கணவன் பிள்ளைகளை காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வ பலம் அவங்க கிட்ட தான் இருக்கு. ஆனா அவங்களுடைய தன்மையை நீங்க புரிஞ்சுக்காம கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி, பல நஷ்டம், பல கஷ்டப்பட்ட ஜாதகத்தை நீங்க புரிஞ்சு நடக்க மாட்டீங்க. நிறைய ஜாதகம் மகர ராசியில கணவன் மனைவிக்கு இழப்புகளும் நஷ்டங்களையும் தான் அடைஞ்சிருக்கும். ஆன்மீக வழிபாட்டுல, தெய்வ வழிபாட்டுல மகர ராசி மாதிரி ஒரு உத்தம ஜாதகம் யாருமே கிடையாது. மகர ராசிக்கு ஏழாம் இடத்துல Guru Bagawan வரனால உங்களுடைய பிள்ளைகளுக்கோ இல்ல மகர ராசி இல்ல அன்பர்களுக்கோ திருமணம் பண்ணாம இருந்தா திருமண ஏற்பாடு வரப்போகுது, சுப நிகழ்ச்சி நடக்க போகுது, மணி விழா நடக்க போகுது, மாலை மாளிகை கெட்ட போறீங்க, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தருணம் உங்க பிள்ளைங்கள்லாம் இருக்கு, வெளியூருக்கு போகக்கூடிய தருணம் இருக்கு. உங்க ஜாதகத்துக்கு இனிமே தாங்க டாப். ஏன்னா அடுத்த வருஷம் ஏழாம் இடத்துலதான் கடகராசியில தான் குரு பெயர்ச்சி ஆகுறாரு. இது ட்ரையல் தான். அப்புறம் பாருங்க என்னென்ன யோகங்கள்லாம் அடைய போறீங்கன்னு.
நம்ம தலைவர் சொல்லுவார, இது சும்மா இந்த மகர ராசிக்கு குரு வக்ர பெயர்ச்சி, அப்புறம் பாருங்க ஏப்ரலுக்கு மேல செம்மையா இருப்பீங்க. மகர ராசிக்கு யோகந்தாங்க. ஆன்மீக ஞானத்தை பிடிச்சுக்குங்க, சிவனை பிடிங்க, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை பிடிங்க, உங்க மாமியார் மாமனாரை நினைங்க. மகர ராசியில உள்ள ஆண்கள் ஜாலியா வாழணும்னு ஆசைப்படுவீங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவீங்க, கோடிக்கணக்கில் சிறை பண்ணுவீங்க, ரேஸுக்கு விடுவீங்க. இனிமே மகர ராசிக்காரங்க சினிமாவும் எடுக்கலாம். ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா பல கோடி லாபம் எடுக்கலாம். கடல் தாண்டு பல விதமான பணிகள் செய்யலாம். நாலா திசையிலிருந்தும் பணம் வரக்கூடிய தருணம் வரப்போகுது. உங்க லைஃப் சூப்பரா இருக்கும். இத்தனை நாளா இழப்புகளை சந்திச்ச நீங்க மகர ராசிக்காரங்க யோகமா இருப்பீங்க. ஒரு சில ஜாதகம் மட்டும்தான் மகர ராசிக்கும் உங்க மாமியாருக்கும் ஆவாது. ஏன்னா மகர ராசியோடைய தன்மையை அறிஞ்சு புரிஞ்சு நடக்க மாட்டாங்க. அவங்கள அன்போட அரவணைச்சோட பக்குவமா இருந்தா மகர ராசி பெண்கள் கல்லு மண்ணு சுமந்து கடன் வாங்கியாவது உங்களை காப்பாத்துவாங்க. நூத்துக்கு நூறு மகர ராசி பெண்களை கெட்டுறவங்க மற்ற ஜாதகம்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க. அவங்க அருமை இப்போ உங்களுக்கு தெரியாது, இனிமே தான் தெரியும். அவங்க கடைக்கண் பார்வை, அவங்க மூச்சு காத்து, அவங்க கால் தடம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடு இனிமே சுபிக்ஷம் பெறும், யோகம் பெறும். பணத்தை பத்தி உங்களுக்கு இனிமே குறை வராது. நாலா திசையிலேருந்து வரக்கூடிய தருணம்லாம் வரப்போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே படக்கூடாத கஷ்டத்தெல்லாம் பட்டு, நஷ்டத்தை பட்டு, அவப்பேறு அவமானத்தெல்லாம் பட்ட ஜாதகம் மகர ராசி பெண்கள். இப்ப யோகமே நம்பர் ஒன்னு யாருக்குன்னா மகர ராசிக்கு தாங்க. இனிமே தான் டாப்பா வரப்போறீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க கணவன் மனைவி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருந்து எம்பெருமான் இறைவனை, எம்பெருமான் சிவபெருமான கிச்சுன்னு பிடிச்சுக்குங்க. அவர் ஸ்லோகம் சொல்லுங்க, பல மந்திரங்கள் படிங்க, பலவிதமான ஸ்லோகங்களை படிங்க. எவ்வளோ இருக்கு பாட்டுகள், பதிகங்கள், இதெல்லாம் கேட்டு ஞானமா இருந்துட்டு வாங்க. மகர ராசி பெண்களுக்கோ ஆண்களுக்கோ மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே யோகம் அடைஞ்சிருக்கக்கூடிய தருணம் உண்டு. செம்மையான ஜாதகம், வாழ்க்கையில ரசிச்சு ருசிச்சு இனிமே வாழக்கூடிய ஜாதகம் மகர ராசி ஆண்களும் பெண்களும். உங்க குலதெய்வத்தை பிடிங்க, உங்க முன்னோரை நினைங்க. நினைச்சிங்கன்னாவே போதும். எந்த சட்ட சிக்கல் எது இருந்தா கூட அதுல இருந்து ரிலீஸ் ஆயிடுவீங்க. மகர ராசிக்கு போறவங்க வாதம் விவாதம் பண்ணக்கூடியவங்க, நாடி நரம்பெல்லாம் பலன் உள்ளவங்க, சட்ட மேதைகள்னு சொல்லலாம். அப்படியா மட்டும் லா படிச்சக்கூடிய தன்மை உடையவங்க. மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி வக்ர பெயர்ச்சியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சூட்சம வழிபாடே இருக்குது.
என்னன்னா, குருவும் முருகக் கடவுளும் ஒண்ணு. முருகக் கடவுளுக்கு ஆறாயிரம் கோயில் இருக்கு, ஆறுபடை முருகன் கோவில் இருக்கு. நம்ம வடபழனி முருகன் கோவிலுக்கு ஒரு தனி சக்தியே இருக்கு. ஏதாவது செவ்வாய்க்கிழமையில இல்ல வீக் டேஸ்ல கோயில் வளாகத்துல கோயில் குளத்தாண்ட பூ வித்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த பூ வித்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அஞ்சு முழம் மல்லிகை பூ வாங்குங்க. அதை ஒரு ஜான் ஒரு ஜான் கட் பண்ணிக்கிங்க. செவ்வரளி ஒரு மூணு முழம் வாங்குங்க. சாமியை பார்த்து பிரகாரம் சுத்தி இருக்கும் போது முருகரும் வள்ளி தெய்வான சமயத்துக்கு ஒரு சாமி இருக்கு, அங்க செவ்வரளியை கொடுத்துட்டு கோயில்ல உட்கார்ந்துருக்கவங்களுக்கு நீங்க நினைச்சு வந்த காரியம் எல்லாம் நடக்கட்டும்னு சொல்லி அன்பால புன்முறிவுலோட உங்க தேவைகள் ஆசைகள் எல்லாம் மனசுல வேண்டிட்டு கொடுங்க. வாங்குறவங்களுக்கும் யோகம், நீங்க கொடுக்கறவங்களுக்கும் யோகம். பரிகாரம் ஆயிரம் இருக்கு, எவ்வளவோ பரிகாரங்கள் இருக்கு. இந்த சின்ன வழிபாட முறையா பண்ணீங்கன்னா உங்க ஆசை, உங்க தேவை, உங்களது எல்லாமே பூர்த்தி ஆகுங்க. வடபழனி முருகனுக்கு தனி சக்தியே இருக்குதுங்க. ஆனா நம்பி போகணும். முடிஞ்ச அளவுக்கு காலையில போயிடுங்க, இல்லைன்னா ஈவினிங் போங்க. அபிஷேகம் அலங்காரம் பண்ற டைம்ல கொஞ்சம் பார்த்து கவனிச்சு போங்க. முடிஞ்ச அளவுக்கு கொடிமரம், கொடிமரத்துல இருந்து முருகக்கடவுள், முருகக்கடவுளை பார்த்துட்டு சிவபெருமான் அம்பாள் பார்த்துட்டு பிரகாரம் பதினோரு சுத்து சுத்துங்க. நூத்துக்கு நூறு நீங்க அடிக்கடி ஜோசியமும் பார்க்கணும் அவசியம் வராது, ஹாஸ்பிட்டல் கையினும் அலைய வராது, நோயின் நொம்பலம் கடனும் வராது. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.